லூக்கா 8:7. முள் கூட வளர்ந்து அதை நெருக்கி போட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எகிப்திலிருந்து கானானை நோக்கி சென்று கொண்டிருந்த எபிரெயர்கள் மோவாப் தேசத்துக்கு அருகில் வந்தபோது அந்நாட்டு ராஜா பாலாக் மிகவும் பயந்தான். அவர்கள் தன்னுடைய நாட்டை கைப்பற்றி விடுவார்கள் என பயந்த பாலாக் அவர்களை சபிக்கும்படி பிலேயாமை அழைத்தான். பிலேயாமோ தனக்கு எவ்வளவு பொன்னும் வெள்ளியும் கொடுத்தாலும் தான் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்பட மாட்டேன் என்று கூறிவிட்டான். அவனிடம் நல்ல கொள்கையும் நல்ல நிலைப்பாடும் இருந்தது. இருப்பினும் பிலேயாமின் செயல்பாடுகளை தொடர்ந்து கவனிக்கும் போது தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து விலகி தாழ்ந்த ஒரு மனிதனாகிவிட்டான். தேவன் சொல்வதை மட்டும் செய்ய வேண்டும் என்ற நல்ல கொள்கை இருந்த போதிலும் அதை அவனால் செயல்படுத்தி காட்ட முடியவில்லை. காரணம், அவனிடத்தில் பொருளாசை என்ற சுபாவம் வலிமையாக இருந்தது. எனவே அவனுடைய முடிவு கனமுடையதாக இருக்கவில்லை. நாம் தேவனுக்காக வாழ வேண்டும் என்று இருந்தாலும் நம்மிடத்தில் முள் போன்ற காரியங்கள் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அது நம்மை நெருக்கி தேவனிடத்திலிருந்து பிரித்துவிடும். எனவே நம்மை சுற்றி நெருங்கி நிற்கும் முள்ளுகளுக்கு கவனமாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.